என்ன கர்மண்டா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த சோசியல் மீடியால? எனக்கு புரியலடா. அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து.
அடா அறிவு கெட்டவங்களா, உங்களுக்கு போதை தலைக்கு மேலே ஏறிடுச்சுனாக்கா எங்கன்னா தண்டவாளத்தில் போய் தலை வச்சு சாக வேண்டியதானே? ஆ, அவன் என்னடா பண்ணான்? அவன் என்ன பாவம் பண்ணான்? ஆ, நம்மளை நம்பி தானே பிழைக்க வந்துடுறானுங்க. இப்படி அநியாயமாக அவனை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, ஒரு வருஷ பொழப்பு அதுவும் அவன் என்னெல்லாம் நினச்சிருப்பான்? ஆ, எவ்வளோ ஆவலமாக இருப்பான், வீட்டுக்கெல்லாம் போகணும், வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாலாம் போய் பார்க்கணும், சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிருப்பான். இப்படி பண்ணிருக்கீங்களாடா. நான் என்னால் உங்களால் எல்லாருமே கெட்ட பேருடா நாய்களா. நீங்களாம் எதுக்குடா இருக்கீங்களா? எங்கன்னா சாவுங்கடா. காவல்துறைக்கு கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும். இவனுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்து இதுக்கப்புறம் யாருமே இது போல் செய்யக்கூடாது.